ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைம் இப்போ ஒரு செவன் தேர்ட்டி ஆகுது. இன்னமும் இங்கே சூரியன் வரல. இதுக்கு முன்னாடி மற்ற நாளில் குளிர்னதை விட நேற்று நைட்டு அவ்வளோவா கூலே இல்லை. நான் ஒரு லெவன் தேர்ட்டிக்கு தான் தூங்கியிருப்பேன் நேற்று. ஏன் என்ன நடந்ததுன்னு சொல்லி பாருங்களேன். வெளியே எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்க. நெல் மூட்டை ரொம்ப தூரத்தில் ஒரு பெரிய வயல் ஒன்று இருக்கும். அது கூட நான் நாற்று நடும்போது அந்த வயலில் ரொம்ப டேமேஜ் ஆகிருந்துச்சு. சரியாக நெல் வருமா வராதான்னு சொல்லி நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்ல. அந்த வயலில் முன் நேற்று ஈவினிங் டைமில் தான் டெசர்ன்னு சொல்லி ஒரு மிஷினை வர வச்சு வேலை செய்வோம்ல, அது முடிஞ்சு நேற்று நைட்டு என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டெல்லாம் வர சொல்லி ஒரு எட்டு பேர் வந்து வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க. அவங்க ரொம்ப நைட்டில் வேலை செஞ்சனால வெளியவே வச்சுட்டாங்க. என்னோடய ஹஸ்பண்டும் தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க எழுந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் அப்பாவும் அவங்களும் சேர்த்து வீட்டுக்குள்ளே வைப்பாங்க. இந்த வேலை நடந்துட்டு இருந்ததா, அதான் நேற்று நைட்டு அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு தூங்குறதுக்கு டுவெல் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சாக்கெல்லாம் பயங்கரமாக ஓட்டையாக இருந்திருக்கும் போல். காலையில் இதெல்லாம் கூட்டி வச்சுருக்கோம். இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். வழியெல்லாம் நெல் பாருங்க, எவ்வளோ மண். இதெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. சில பேர் கேட்டிருந்தீங்க இப்போ கார்டன் என்ன நிலமையில இருக்குதுன்னு. ரொம்ப மோசமாக இருக்குது. ஒன்றுமே நாங்கள் போடல. இங்கே பாருங்களேன், மிளகா செடி என்ன ஆயிடுச்சுன்னு. என்னோட அம்மாவும் என்னோட மாமனாரும் சொல்கிறாங்க, கண்ணு போட்டுட்டாங்க ஒரு செடியில் இவ்வளோ மிளகா வந்தனால, அதனால இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ரெண்டு செடி செத்தே போச்சு. வெறும் ரெண்டே ரெண்டு மிளகா செடி தான் இருக்குது. இந்த ரெண்டு மிளகா செடிக்கு எப்போதுமே நாங்கள் தண்ணி ஊற்றுவோம். அந்த மாதிரி ஆலோவேரா பாருங்கள், அது நல்லா சூப்பராக வந்திருக்கு. மற்றபடி பசலிக்கீரையும் முன்ன முன்ன எப்படி இருந்ததோ அந்த மாதிரி தான். பூவெல்லாம் காயாக மாறி இப்போ விதையாக மாறிட்டுருக்கு. பாருங்க, கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக தெரியுதுங்களா காய். ஒரு சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து எல்லா வீடியோலையுமே ஒரு மூணு நாலு டைமாவது கமெண்ட் பண்ணிட்டாங்க. தமிழ்நாடு பற்றி உங்களோட அபிப்பிராயம் என்ன அந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. தமிழ்நாடை பற்றி தமிழ் பொண்ணுக்கிட்ட இந்த கொஸ்டினை கேட்குறீங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்கிறேன். முன்னாடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், தமிழ்நாடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் உண்மையாகவே நம்ம நாட்டோட வேல்யூ தெரிஞ்சது. அங்கே இருக்கிற ஃப்ரீடம் இங்கே சுத்தமாக கிடையாது. பொதுவாக கல்யாணம் ஆன பொண்ணுங்களுக்கு நம்ம ஊரில் இருக்கிற ஃப்ரீடம் இங்கே இல்லை. தலை மூடணும், ஹஸ்பண்டோட அண்ணாவை பார்க்கக்கூடாது, அங்கே டச் பண்ணக்கூடாது, யாராவது ரிலேட்டிவ் யாராவது வந்தால் கட்டிலில் உட்காரக்கூடாது, நிறைய ரூல்ஸ் இருக்குது. அந்த அந்த விஷயம் நம்ம நாட்டை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். இங்கே நான் என்ன தான் இங்கே இருக்கிற கல்ச்சரை ஃபாலோ பண்ணி நான் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தாலும் நம்ம ஊரில் போய் சந்தோஷமாக கெத்தாக என்னோடய ஊரில் இருக்கேன், என் வீட்டில் இருக்கேன்னு நிம்மதியாக மூச்சு விடுற மாதிரி இங்கே விட முடியுமா? இங்கே யாரையுமே நம்ப முடியாது. உண்மையாகவே சொல்கிறேன், என் ஹஸ்பண்டை தவிர நான் இப்போ வரைக்கும் என்னோடய மாமனார் மாமியாரையுமே நான் நம்ப மாட்டேன். அவங்க வந்து இப்போ ஒரு மாதிரி பேசுவாங்க, நாளைக்கு ஒரு மாதிரி பேசுவாங்க. எப்போதும் குறை சொல்கிறேன்னு சொல்லி சொல்லாதீங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அதுக்கு நான் பதில் சொல்லிகிட்டு இருக்கேன். என்னோடய ஹஸ்பண்டை தவிர வேறு யாரையுமே நம்ப முடியாது. ஒரு சில விஷயத்தில் அக்காவை நம்புவேன், அதுவும் ஒரு சில விஷயத்தில் அது மைனஸாக தான் போகும். அதனால நம்ம நாடு தான் நம்மளுக்கு பெஸ்ட்டு. எங்கே தான் நம்ம வெளியூரில் வேலை செஞ்சுட்டு வந்தாலும் நம்ம நாடு தான் நம்மளுக்கு பெஸ்ட்டு. நம்ம நாடு தான் என் உயிர். நம்ம நாட்டை பற்றி நான் மிஸ் பண்ண விஷயமும் இதுதான், எனக்கு ரொம்ப பிடிச்சதும் இதுதான். ஓகே, சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். நான் என்ன குழம்பு செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம்.
பருப்பு உருளைக்கிழங்கு வெந்துட்டுருக்கு. ஆல்ரெடி சுடுதண்ணியில் மீல் மேக்கர் ஊற வச்சுருக்கேன். சாம்பார் தான் செய்யணும்.
இன்னொரு சப்ஸ்கிரைபர் வந்து ஸ்னீசிங் சேலஞ்ச் வீடியோ பண்ண சொல்கிறீங்க. நம்ம ஊரில் அந்த தும்மல் வர்றதுக்கு மூக்கு பொடின்னு சொல்லி டிஎஸ்ன்னு இருக்கும் என்னோட சைடு வில்லேஜில். அஞ்சு ரூபான்னு நினைக்கிறேன் இப்போ பாக்கெட். முன்னாடி வந்து கம்மியாக தான் இருந்தது, ரெண்டாயிரம் ரூபாயோ இல்லை மூணு ரூபாயோ இருந்துச்சு. இப்போ வந்து அஞ்சு ரூபான்னு நினைக்கிறேன். அந்த பொடி வந்து இங்கே கிடைக்காதான். நான் வந்து நிறைய கடையில் கேட்டு பார்த்தோம், உதுலால கூட கேட்டு பார்த்தேன். என்னோடய ஹஸ்பண்டும் சொல்கிறாரு அந்த ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுறதுக்கு அந்த பொடி இங்கே கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் கூட மறுபடியும் நான் அம்மா கிட்ட சொல்லி வர வைக்க சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் தான் நான் இந்த மாதிரி சேலஞ்ச் பண்ண முடியும். உண்மையாகவே அந்த மூக்கு பொடி இங்கே கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ், அதனால் கொஞ்சம் லேட் ஆகும், அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய பேர் ஈட்டிங் சேலஞ்ச் வீடியோ பண்ண சொல்லியிருக்கீங்க. ரீசெண்டாக என்னோடய மாமியாரோட அப்பா இறந்துட்டாங்க, ஒரு மூணு நாள் ஆகுது. நாங்கள் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், எங்களோட சொந்தக்காரங்க யாராவது இறந்து போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு கருமாதி நடக்கிற வரைய வீட்டில் வந்து நான்வெஜ் செய்யக்கூடாது. இப்போ யார் வீட்டில் இறந்துருக்காங்களோ, மாமியாரோட அம்மா வீடு அப்படின்னா என்னோட மாமு, என்னோட அத்தை மாமா, அவங்க வீட்டில் ஆயில் யூஸ் பண்ணி மசாலா யூஸ் பண்ணி எந்த குழம்புமே செய்யக்கூடாது. அவங்க வெறும் உருளைக்கிழங்கா இருந்தாலும் சரி, தக்காளியாக இருந்தாலும் சரி, கத்திரிக்காவாக இருந்தாலும் சும்மா சுட்டு தான் சாப்பிட்ணும். அந்த மாதிரி தான் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அப்படி இல்லை, நாங்கள் குழம்பு செய்கிறோம், ஆனால் நான்வெஜ் சமைக்கக்கூடாது. சாம்பார் சாதத்தில் கூட ஈட்டிங் சேலஞ்ச் பண்ணலாம், இருந்தாலும் கொஞ்சம் சிக்கன் அப்படிங்கும்போது பார்க்குறதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறேன். இல்லை லேட்டாகும் அப்படின்னாலும் சீக்கிரமாகவே நம்ம சைடு ரெசிப்பியோ இல்லை இங்கே இருக்கிற ரெசிப்பியோ ஈட்டிங் சேலஞ்ச் கண்டிப்பாக நான் போடுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ அம்மாவும் அப்பாவும் டெய்லி வேலைக்கு போகிறாங்க. என்ன வேலை அப்படின்னா, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் நிறைய பேர் செங்கல் கால் வாசல்னு சொல்லுவோம், செங்கல் செய்கிறது, அந்த வேலைக்கு போயிட்டுருக்குறாங்க. அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இல்லாமல் போயிட்டுருக்குது டே.
தனியாக இருக்கேன். நீங்கள் கேட்ட வீடியோ எல்லாமே சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணிடுறேன்.
இன்றைக்கி மார்னிங் சாப்பாடு சாதம். நைட் டைம் வந்து ரொம்ப கூலாக இருக்கிறனால சாதம் வடிச்சிட்டு குழம்பு வச்ச உடனே நாங்கள் சாப்பிட்ருவோமா. இந்த ரைஸ்க்கு சுட சுட சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதம், அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் கீரை, நெக்ஸ்ட்டு பருப்பு, உருளைக்கிழங்கு, சோயாபீன்ஸ் போட்டு குழம்பு. ஓகே, நான் சாப்பிட்றேன்.
இப்போ தான் நான் சாப்பிட்டு முடித்தேன். நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், அப்பா அம்மா வந்து செங்கல் கால்வாசல் செங்கல் தயாரிக்கிற இடத்துக்கு வேலைக்கு போகிறாங்கன்னு. நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கும்போது டென்த்து படிக்கும்போது எங்கள் ஊர்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். அந்த இடத்துல ஒரு செங்கல் கால்வாசல் இருந்தது. அங்கே வந்து ஒரு தாத்தா அப்புறம் அவங்களோட ஃபேமிலியெல்லாம் இருந்தாங்க. ஆனால் நான் அதிகமாக அங்கே போய் எப்படி வேலை நடக்கும்னு பார்த்ததில்ல. ஒன்று ரெண்டு வீடியோவில் பார்த்துருக்கேன். அந்த வாகை சூடவா அப்படிங்கிற மூவியில் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இருந்துமே எனக்கு எப்படி ப்ராப்பராக ரெடி ஆகும்னு எனக்கு இப்போ வரையும் உண்மையாகவே எனக்கு தெரியாது. இங்கே எப்படி செங்கல் தயாரிக்கிறாங்க, என்னோட வீடியோ பார்க்குற சில பேர் எப்படி செங்கல் செய்கிறாங்கன்னு நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம், சில பேர் பார்க்காம இருந்திருக்கலாம். இங்கே எப்படி வேலை நடக்குதுன்னு நான் இன்னைக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். செங்கல் கால் வாசல் வேலை எப்படி நடக்கும்னு தெரிஞ்சவங்க தமிழ்நாட்டிலையும் இப்படி தான் நடக்கும், இல்லை ஒடிசாவில் வந்து இந்த டைமில் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே வாங்க, இன்னைக்கு ஒடிசாவில் எப்படி செங்கல் தயாரிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ அங்கே போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில் சப்போஸ் செங்கல் செய்கிறாங்க அப்படின்னா நேற்று ஈவினிங்கே மண்ணெல்லாம் குழப்பி ரெடி பண்ணி வைப்பாங்க. அதையும் உங்களுக்கு பார்க்கணுங்கிறதுக்காண்டி நான் நேற்று ஈவினிங் போய் ஷூட் பண்ணியிருந்தேன். அதை முதல்ல பார்த்து முடிங்க, அதுக்கப்புறம் இன்னைக்கு எப்படி வேலை நடக்குதுன்னு பார்க்கலாம்.
வீடியோ ஷூட் பண்ண போகிறோம்.
என்னோட ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. நார்த்தங்காய் மரம் இது கூட பார்க்கறதுக்கு அவ்வளவா நல்லா இல்லை. அங்கே பாருங்களேன், போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நினைக்கிறேன் நல்லா பழுத்து இந்த மாதிரி காமிச்சிருந்தேன். ஆனால் இந்த வருஷத்துல காயே வைக்கல. இது வந்து சித்தியோட வீடு பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்குன்னு. இங்கே வந்து நார்த்தங்காவும் நல்லா பழுத்துது அப்படின்னா ஆரஞ்சு மாதிரி தான் தெரியும். பார்க்குறதுக்கு செம்ம அழகா இருக்கு. அதுதான் உங்களுக்கு காமிச்சேன். எனக்கு சளி பிடிக்குங்க.
யாருக்கும் சொல்லக்கூடாது.
நீங்களே சாப்பிடுங்க. நான் உங்ககிட்ட கேட்டேன் நான் எனக்கு வேணும்னு. குளிர் கால் லன்ச் டைம் ஆகுது, இந்த டைமில் சாப்பிட்டேன் அப்படின்னா எனக்கு கோல்டு வரும். இந்தங்க தேவையில்லாமல் எதுக்கு இப்போ பறிச்சிங்க, நீங்களாவது சாப்பிடுங்க.
ஏய் ஒன்று பாரு, ஒன்று பாரு.
ஓனர் பார்த்தது எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் நீங்கள் சொன்னீங்க யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு. ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, சும்மா பக்கத்து சித்தி வீடு தானே. செங்கல் செய்கிற இடத்த காமிக்கிறேன்னு சொல்லி என்னடா காட்டுக்குள்ளே போகிறாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த காட்டை தாண்டி இங்கே ஒரு குளம் இருக்குல்ல, அதுலேருந்து தான் அவங்க தண்ணி எடுத்து அந்த ஒர்க்கே நடந்துகிட்டு இருக்கு. அதனால எல்லாமே டீட்டெயிலாக பார்த்துட்டு போகலாம். இந்த குளத்துல நிறைய தண்ணி இருந்தது. ஆனால் அந்த ஒர்க்கு நடந்து கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். தண்ணி எல்லாம் வத்தி போச்சு. அதிகமாக இங்கே தான் நாங்கள் குளிப்போம். இனிமேல் குளிக்க முடியாது. பாருங்க தண்ணி எப்படி இவங்க தண்ணி எடுக்கிறனால நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். இந்த குளத்துல இருக்க தண்ணி தான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்படி ஆயிடுச்சு, இனி குளிக்க முடியாது.
இங்கேருந்து தான் தண்ணி எடுக்கிறாங்க. அந்த மோட்ரு பம்ப் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுலேருந்து ஓசு மூலியமாக அந்த இடத்துக்கு தண்ணி போகுது. இந்த செடியெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி தான் இந்த இடம் வந்து வயல் இருந்த இடம். இப்போ அந்த செங்கல் தயாரிக்கிறாங்கல்ல, அந்த ஓனரோட வயல்ல இருந்து தான் இப்போ வேலை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வேலை ஆரம்பித்து ஒரு ஒரு மாதம்தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த சைடு உங்களுக்கு ஒரு வயல் தெரியுதுங்களா? இந்த இடமும் வயலாக இருந்தது. எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ ப்ராப்பராக வேலை நடந்துகிட்டு இருக்கு. வீட்டில் எல்லாம் மண் பூசுவாங்க தெரியுமா? அதுக்கு கூட நல்லா வெள்ளையாக சிமெண்ட் மாதிரி ஒரு மண் நிறைய பேர் வயல்ல இருந்து தான் கொண்டுட்டு வருவாங்க. அதே மாதிரி இந்த மண் செங்கல் செய்கிறதுக்கு ஒரு வேளை கரெக்டான மண்ணாக இருந்திருக்குமோ என்னவோ, அதனால இந்த இடத்த சூஸ் பண்ணாங்களோ என்னன்னு தெரியல. ஆனால் இது வந்து வயல் இருந்த இடம், அதை நல்லா க்ளீன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ஒரு மூணு குழுவாக வேலை செய்கிறாங்க. ஒரு குழு அப்படின்னா அவங்களுக்கு வந்து மூணு பேர் தேவைப்படும். ரெண்டு பேர் இந்த மாதிரி மண்ணை வெட்டி தண்ணி போட்டு குழப்பி வைக்கிறது. அதுக்கப்புறம் ஒருத்தவங்க சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி போடுறாங்க. அதுக்கப்புறம் செ செங்கல் செய்கிறவங்க ஒருத்தவங்க, செங்கல் காய வைக்கிறவங்க ஒருத்தவங்க, அந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஈவினிங் எடுத்த வீடியோவில் இங்கே பாருங்கள். இது இந்த வேலை வந்து நாளைக்கு நடக்கும். இந்த இடத்துல அப்பா, அம்மா, அம்மாவோட அண்ணா ஒருத்தவங்க அவங்க வேலை செய்வாங்க. இது வந்து நாளைக்கு நடக்கும். இன்றைக்கே குழப்பி ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. இன்னொரு இடத்துல வெட்டிட்டு இருக்காங்கல்ல, அது வேணால் நாளன்னைக்கு வேலை முடிஞ்சதுனால அவங்க எல்லாமே ரெடி பண்ணி வைக்கிறாங்களா இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குதுல்ல பார்க்குறதுக்கு. இப்போ வந்து இந்த இடத்துல கீழே இருக்குது தெரியுமா, அதில் இருக்கிறதுல பாதி அப்பா அம்மாவோடது, பாதி இன்னொருத்தவங்களோடதுன்னு சொன்னாங்க. இது வந்து ரெண்டாவது ஆளோட மண். அந்த மூணு ஆளுங்களுமே வேலை முடிஞ்சு போகும்போது இந்த மாதிரி மண் குழப்பி வச்சுட்டு தான் போகணுமாமா. அப்பாவுமே ஆல்ரெடி குழப்பி வச்சுட்டு செகண்ட் நாளுக்கு மண் குழப்ப ஆரம்பிச்சிட்ருக்காங்க. நாளைக்கு எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். நான் வந்து உங்ககிட்ட மூணு குழுன்னு சொன்னது மூணு செட்டு ஆளுங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு செட்டில் மூணு பேர், ரெண்டு ரெண்டாவது செட்டில் மூணு பேர், மூணாவது செட்டில் மூணு பேர், அந்த மாதிரி மூணு மூணு பேர் ஒவ்வொரு செட்டில் வேலை செய்வாங்க. பாருங்களேன் மண் செங்கல் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு அது ஒரே மண் மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் நான் என்னோடய ஹஸ்பண்டுக்கிட்ட கேட்டேன், காய வச்சாதாண்டி ரெட் கலரில் வரும், ஏன்டி இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் நினச்சேன் இப்படியே செங்கலாக தான் இருக்குமா, இப்படி தான் இருக்குமா. அதுக்கப்புறம் சொன்னாங்க காய வைப்பாங்க தெரியுமா, எரிப்பாங்களே, அதுக்கப்புறம் தான் ரெட் கலராக மாறும்னு சொன்னாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நிறைய பேர் இந்த மாதிரி செங்கல்லாம் எடுத்து அடுக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க போல். அங்கே வீடியோ எடுத்துகிட்டு இந்த கிரவுண்டுக்கு வரும்போது எப்போதும் போல் பொங்கல் ஃபங்க்ஷனுக்கு நீளம் தாண்டுதல் போட்டி நடக்கும்ல, அதுக்கு இப்போவே க்ளீன் பண்ண வச்சிட்ருக்காங்க சின்ன பசங்களுக்கு. பெரிய பசங்கெல்லாம் சைக்கிளில் உட்காந்துட்டு நின்றுட்டுருக்காங்க, சின்ன பசங்க எல்லாம் தோண்டிகிட்டு இருக்காங்க. இது வந்து இன்னைக்கு ஷூட் பண்ணது.
உங்கள் லட்டு பொண்ணு என்ன பண்ணுறான்னு பாருங்க. அவளோட பர்த்டேக்கு என்னோட தம்பி வாங்கி கொடுத்த வண்டி இது. என்னம்மா? ஆ, வண்டி.
இங்கே கூப்பிடு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாரு சொல், இங்கே பாரு ஃப்ரெண்ட்ஸு சொல்லு. இது மட்டும் தான் உனக்கு தெரியுமா வீடியோவில் பாய் பாய் சூப்பர்னு சொல்கிறதுக்கு? சொல்லு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம், என்னோட வண்டியில் போகலாம், வாங்க வாங்க போகலாம். நம்ம ஊர் குழந்தைங்க விளையாடுறது வந்து இந்த இடத்துல கை வச்சுட்டு இப்படி ஓட்டி விளையாடுவாங்க. இங்கே வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன கயிறு கட்டி கொடுத்தானா இது இது படி கொண்டுட்டு போ, இழுத்துட்டு போ, இப்படி விளையாடுவாங்க. அதுக்கு தான் இப்படி கட்டி கொடுத்துருக்காங்க.
இப்போ ஒரு வழியாக அந்த இடத்துக்கு வந்துட்டோம். பாப்பாவுக்கு செம்ம இன்ட்ரெஸ்ட்டுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு நாள் அம்மா அப்பா வேலைக்கு வரும்போது இவ பயங்கர அழுக, நானும் போவேன்னு சொல்லிட்டு. அப்பா வந்து காலையில் நாலே முக்கால் இல்லாட்டி நாலரை கிளம்பி போயிடுவாங்க. அம்மா வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் தான் போவாங்களா. அந்த டைமில் இவ அழுதா நானும் போவேன்னு. கூட்டிகிட்டு வந்துட்டு இங்கே விளாண்டுருப்பான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எட்டு மணிக்கும் ஒம்பது மணிக்கும் சாப்பிடும்போது வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த இடம் வந்து நெப்பா வெட்டிட்டு இருந்தார் தெரியுமா, அந்த இடத்துல இருக்கிற மண் எல்லாமே ஒரு வழியாக வெட்டி சரிசமப்படுத்தி அந்த குளத்துலேருந்து ஓஸில் தண்ணி வருதுல்ல, அந்த தண்ணியை வச்சு தான் ஊற வச்சிட்ருக்குறாங்க. நேற்று வீடியோவில் நான் காமிச்சிருந்தேனே, அப்பா வந்து மண் குழப்பி வச்சுருந்தது பாருங்கள், நிறைய இருந்ததில்ல. பாதி வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நாங்கள் இன்றைக்கி ஷூட் பண்ணும்போது டைம் வந்து ஒரு பதினோரு மணி இருக்கும். எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் போனோம். ஏன்னா சா இவங்களுமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் வேலையை ஆரம்பிப்பாங்கன்னு அப்பா சொல்லியிருந்தாங்க. பரவாயில்ல, நாங்கள் போன டைமில் ஒரு ஐம்பது செங்கல் மாதிரி செஞ்சு முடிச்சிட்டாங்க. இப்போ இங்கே எப்படி செங்கல் ரெடி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். கீழே நிற்கிறது வந்து என்னோடய அம்மாவோட அண்ணா, மாமு எனக்கு. அவங்கள தொடக்கூடாது, அதனால் அவங்க பக்கத்தில் நான் போகலை. அப்பா எங்கே வேலை செஞ்சிட்ருக்காரோ அந்த இடத்துல நின்று தான் நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். கீழே வந்து மண் இருக்குது. இவங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி மண்ணை வேற நல்லா மேலே டேபிள் மாதிரி வச்சுருக்காங்க. கீழே குழி மாதிரி இருக்குது, அந்த இடத்துல அந்த குழப்பி வச்சுருக்க மண் இருக்குது. எவ்வளோ சீக்கிரமாக அப்பா செய்கிறாங்கன்னு பாருங்கள். அந்த வீடு கட்டுறதுக்கு மணல் யூஸ் பண்ணுவோம் தெரியுமா, அதை வந்து அந்த செங்கல் செய்கிற ஒரு பெட்டி மாதிரி இருக்கே, அதில் ஃபஸ்ட்டு முதல்ல கொடுத்துக்கிறாங்க. லைட்டாக பூசுகிற மாதிரி கொடுத்துட்டு இங்கே கீழே குழப்பி வச்சுருக்காங்கல்ல, அந்த மண்ணை எடுத்து நல்லா உருண்டையாக உருட்டி கொடுக்குறத அதில் போட்டு ஒரு சின்ன கம்பி ஒன்று வச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிற மண்ணை இந்த மாதிரி ஒரு லைட்டாக இப்படி கட் பண்ணி எடுக்கிற மாதிரி எடுத்தாங்க அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மண்ணை மறுபடியும் குழப்புன இடத்துல போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் செங்கல் மாதிரி அழகாக ஷேப் வந்துடுது பாருங்களேன். எனக்கு பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. ஏன்னா உண்மையாகவே நானும் பார்த்ததே இல்லை, ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இங்கே. ஆனால் நல்ல ஸ்பீடாக செஞ்சாங்க. அதை வந்து அம் அவங்க செங்கல் செஞ்சு வைக்கிறாங்கல்ல, அது வந்து ஒரு சின்ன மரப்பலகை. அவங்க செங்கல் செய்கிறது மரத்தில் தான் இருக்குது, அந்த பாக்ஸ் மாதிரி. அம்மா கூட இங்கே பாருங்களேன் சைஸ் பண்ணுறாங்க. அது வந்து மரப்பலகை. இது வந்து இன்றைக்கி காலையிலேருந்து செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன் இவ்வளோ செங்கல்.
அம்மா எப்படி கொண்டுட்டு வராங்கன்னு பாருங்கள். தலையில் ரெண்டு வச்சுக்கிறாங்க, இந்த சைடு கையில் ரெண்டு இருக்குது. நான் அவங்க செஞ்சிட்ருக்கும்போது என்ன யோசித்தேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு செங்கல் ஒரு மரப்பலகையில் வச்சுட்டு இன்னொரு செங்கலை அந்த பலகையிலே வைக்கும்போது அமுங்காதுங்களான்னு நான் என்னோடய ஹஸ்பண்டுக்கிட்ட கேட்டேன். ஆனால் அப்படிலாம் அமுங்காதுன்னு சொன்னாங்க. செங்கல் செய்கிற அளவுக்கு கரெக்டாக இருக்கணுமா, அந்த குழப்பி வைக்கிறாங்களா, அதிகமாக தண்ணியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அமுங்கும். அந்த நாலு செங்கல் அடுக்குனதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு மரப்பலகை அப்படியே விட்டுறாங்க பாருங்கள். இல்லாட்டி கீழே விழுந்துருமா இல்லை அப்படியே ஒட்டிக்குமான்னு தெரியல. நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். என்னோடய ஹஸ்பண்ட் இன்னொருத்தவங்க கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்களா, பாப்பா செங்கல்ல நடக்கிறேன் நீங்கள் பாருங்கள் அவளோட கால் வச்சு எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு. இதுவுமே இன்றைக்கி காலையில் அப்பா ரெடி பண்ணது. நான் தெரியாமல் ஐம்பது செங்கல்னு சொல்லிட்டேன். கிட்டத்தட்ட நூறு இரநூறு செங்கல் மாதிரி நாங்கள் போகிற டைம்லேயே செஞ்சு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அவளை தூக்கி வச்சுக்கிட்டேன். என்னோடய ஹஸ்பண்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க.
பண்ணுவாங்கன்னு தெரியாது.
சரி, நீங்கள் போங்க.
என்னோடய ஹஸ்பண்டோட அக்கா சொல்லியிருக்காங்க, மொத்தம் என்னோடய ஹஸ்பண்டோட வீட்டில் என்னோடய ஹஸ்பண்டு, என்னோடய ஹஸ்பண்டோட இப்போ இருக்கிற அக்கா, இன்னொரு அக்கா இருந்தாங்களாமா. அவங்க வந்து எயித்து கிளாஸோ நைன்த் கிளாஸோ படிக்கும்போது சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க. நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் அந்த ஸ்டார்டிங்கில் எங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லி சொல்லும்போது. ஆனால் ரீசெண்டாக நீங்கள் கேட்கும்போது அவங்க இறந்துட்டனால ஒரு அக்கா ஒரு பையன் அப்படின்னு தான் நான் சொல்லியிருப்பேன். ஆனால் நான் ஸ்டார்டிங்கில் சொல்லிட்டேன், யாரும் இதுக்கு கோவப்படாதீங்க, அவங்க இறந்துட்டதால நான் ரீசெண்டாக யார்கிட்டையும் சொல்லிக்கிறது இல்லை. அப்பா அம்மா வந்து அதிகமாக இந்த வேலைக்கு தான் போவாங்களாம். இவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, பிறந்ததுக்கு அப்புறமும் சரி. அக்கா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற வரைக்கும் இந்த மாதிரி செங்கல் கால் வாசலில் இருந்து தான் வளர்ந்துருக்காங்க. மூணு பேருமே இங்கே தான் பிறந்தாங்களாம். அம்மா ஒரு குழந்தைக்கு கூட ஹாஸ்பிட்டல் போகலையா, இந்த மா இந்த இடத்துல நார்மல் டெலிவரி ஆயிடுச்சாம். அப்படிங்கும்போது ஹஸ்பண்ட் அதிகமாக இந்த இடத்துல இருந்து தான் வளர்ந்துருப்பாங்க. கண்டிப்பாக யா எப்படி வேலை செய்கிறாங்கன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனால் என்னோடய ஹஸ்பண்டுக்கு இந்த வேலை செய்கிறதுக்கு தெரியாதாமா. நான் சொன்னேன், சும்மா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு வருதா இல்லையான்னு பார்ப்போம், சின்ன வயசுலேருந்தே பார்த்துருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என்னோடய அப்பா கற்றுக் கொடுத்துட்டு இருந்தார். நம்ம நினைக்கலாம் சும்மா மண்ணை பாக்ஸுக்குள்ளே போடுறாங்க பாருங்கள், போட்ட உடனே இப்போ முதல்ல கண்ணில் தெரிச்சிருச்சு, பாக்ஸுக்குள்ளே போடுறாங்க, கரெக்ட் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் கவுத்து வச்சிடுறாங்க, செங்கல் வந்துடுது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இவங்க செய்யும்போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த வேலையும் கஷ்டம்தான். அந்த பாக்ஸுக்குள்ளே மண்ணை போட்டதுக்கப்புறம் இப்படி கவுத்து வைக்கிறாங்க தெரியுமா, அதுவுமே அதுவுமே நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வேணுங்க. நம்ம இஷ்டத்துக்கு கவுத்து வச்சோம் அப்படின்னா செங்கல் மண்ணாக வந்து கீழே விழுந்துரும். பாருங்கள் அப்பா எவ்வளோ அழகாக கட் பண்ணி எடுத்தாங்க. இதுவுமே இன்னும் இவங்களுக்கு தெரியல. இது இவங்களுமே ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறாங்க.
Parts parts.
இவங்க வந்து என்னோடய பெரியம்மா வேணும் எனக்கு. மூணாவது செட்டில் இருக்கிற செங்கல் காய வைக்கிறாங்கல்ல அந்த மெம்பர் இவங்க. அவங்க காய வச்சிட்ருக்கும்போதும் எடுத்தேன். நான் வீடியோ எடுக்கிறேன்னு கொஞ்சம் அவசரமாக செஞ்சாங்களா இல்லை பதட்டப்பட்டாங்களான்னு தெரியல, மரப்பலகை லைட்டாக செங்கல்ல விழுந்துருச்சு. இதுதான் மூணாவது செட் இருக்கிற இடம். இது வந்து ரெண்டாவது செட்டு. இவங்க வந்து ரெண்டாவது செட்டு இருக்கிற இடத்துல மண் குழப்பி அந்த உருண்டையை கொடுக்குறாங்கல்ல அந்த மெம்பரு. நம்ம அப்பா கிட்ட இருந்த மண்ணை விட இவங்க கிட்ட இருந்தது வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. நல்ல ஸ்பீடாக செஞ்சாங்களோ என்னவோ. ஒரு மாதிரி மேலேருந்து கையை கீழே கொண்டுட்டு வந்து அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருளையாக எடுக்கிறாங்க, மறுபடியும் மேலே தூக்கி போடுறாங்க, அதை மறுபடியும் மிதிக்கிறாங்க. ஓ my God, எவ்வளோ வேலை இருக்குங்க இதில். பாருங்களேன், அந்த மேலேருந்து கையை எப்படி கீழே கொண்டுட்டு வந்து எடுக்கிறாங்க. நெகத்துக்குள்ளெல்லாம் எவ்வளோ மண் போகும்ல. என்ன பண்ணுறது, இந்த மாதிரி கஷ்டப்பட்டால் தான் அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கும். பார்த்தீங்களா, மேலேருந்து கீழே கொண்டுட்டு வந்து சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து இந்த மாதிரி கொடுக்குறாங்க. இது வந்து பாப்பா ஒரு எறும்பை கொல்றதுக்காண்டி ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தா ரொம்ப நேரமாக. அங்கே ஒரு பெட்ஷீட் கிடக்குது தெரியுமா, அது வந்து அப்பாவோடது. அந்த இடத்துல இருந்து உருட்டிக்கிட்டே வந்தா, ஆனால் அதை கொல்ல முடியல. என்னால் ரியல் வீடியோ உங்ககிட்ட காமிக்க முடியல. சூப்பராக அவங்க அப்பா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் அந்த இடத்துல வேலை செய்கிறவங்க நிறைய சாங் கேட்டுக்கிட்டே வேலை செய்கிறாங்களா, அதனால ரியல் வீடியோ காமிக்க முடியல. அவங்க அவங்க இஷ்டத்துக்கு நல்லா வேலை செஞ்சாங்க. பாருங்கள் எப்படி டான்ஸ் ஆடுறாங்கன்னு. அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்ருக்குறாரு. அவ சொல்கிறா, இதை கட் பண்ணணும், இதை கட் பண்ணணும், இதை பிடிங்க, இதை கட் பண்ணணும் அப்படின்னே பேசிக்கிட்டு இருந்தா. செங்கல் செய்கிற இடத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே பாப்பா வேலைய ஆரம்பிச்சிட்டா பாருங்க. அவளுக்குன்னு ஒரு சின்ன குடை ஒன்று வாங்கி கொடுத்தேன். எப்போதும் தண்ணியில் விளையாடுறா, நீங்களும் ஒரு குடை வேறு வாங்கி கொடுத்துட்டீங்களான்னு சொல்லி நினைக்கலாம். அவளுக்கு இந்த வேலையில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதை விட முன்னாடி வந்து அவளுக்கு தண்ணி எடுக்கிறதுக்கு சரியான பாத்திரம் இல்லை, சின்ன பாத்திரமா. அதனால் எப்போ பார்த்தாலும் அந்த செம்பை எடுக்கிறது, இல்லாட்டி சின்ன பக்கெட் எடுக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறனால பயங்கரமாக நனைஞ்சா. ஆனால் இப்போ இந்த குடத்தை கொண்டுட்டு போனா அப்படின்னா அவள் எவ்வளோ தூ அவளால் எவ்வளோ தூக்க முடியுமோ அவ்வளோதான் தண்ணி எடுக்கிறங்கும் போது அதிகமாக நனையலை. முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒன்று விளையாடுறாங்க.
நம்மளுமே சின்ன வயசில் ஆசைப்பட்டிருப்போம்ல, நம்மளும் அந்த வயசை தாண்டி தான் வந்திருக்கோம். அம்மா தண்ணி தூக்குறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணியிருக்கலாம். எல்லாரும் தண்ணி தூக்குறாங்க, நம்மளும் தண்ணி தூக்கணும்னு ஆசை இருந்திருக்கலாம். நம்மளும் இந்த மாதிரி தான் பண்ணி அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்திருப்போம். அதே மாதிரி தான் நம்ம குழந்தைங்களும் செய்வாங்க. இப்போ அவளுக்குன்னு அந்த குடம் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் அதிகமாக நனையிறதில்ல. ஆனால் அப்பப்போ தண்ணி எடுக்கிறா, அதிகமாக தண்ணியில் விளையாடுறதில்ல. ரீசன் என்ன அப்படின்னா, என் ஹஸ்பண்டோட தங்கச்சி வந்திருக்காங்க. எங்கே எப்போ போனாலும் தூக்கிட்டு போயிடுவாங்களா, நல்லா விளையாடுறா, அதனால பிரச்சனை இல்லை. ஓகே, இங்கே எப்படி செங்கல் செய்கிறாங்கன்னு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஊரில் செய்கிறதுக்கும் இங்கே செய்கிறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. உண்மையாகவே எல்லா வேலையுமே ரொம்ப கஷ்டம்தான். அவங்களோட ஒரு பிளெஸ்ஸிங் என்னென்னா, இந்த டைமில் அதிகமாக வெயில் இல்லை, குளிர்காலம். ரொம்ப வெயில் அப்படின்னா அந்த இடத்துல நிற்க கூட முடியாது. ஆனால் அந்த டைம்லேயும் வேலை நடக்கலான்னு தான் எனக்கு தோணுது. இப்போ ஏதோ கொஞ்சம் வெயிலில் வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. என்ன பண்ணுறது, எல்லோரும் விவசாயிகள், எல்லோரும் அவங்கவுங்க வேலையை செஞ்சு தானே ஆகணும். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe guys. Thank you, bye.